Hi M S hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் எங்களோட சேனலில் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை ஆல் கொடுத்துக்குங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எல்லாருக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம இந்த ஆன்லைன் சேவை மூலமாக தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாற்பது பர்சன்ட் மானியத்தோட வீட்டிற்கு solar அமைப்பது எப்படி அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். சொந்தமாக வீடு கட்டியிருக்கவங்க நிறையா வந்து மின்சாரத்தை சிக்கனம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இதை பற்றின அவேர்னஸ் க்ரியேட் பண்ணதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நாற்பது பர்சன்ட் மானியத்தோட solar அமைப்பது எப்படி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாசகர்களுக்கு எல்லாருக்குமே, நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த வீடு மற்றும் நிறுவனங்களில் solar panel அமைக்க மத்திய அரசு நாற்பது பர்சன்டேஜ் வந்து வழங்குகிறது. ஆகவே வீட்டில் அல்லது நிறுவனங்களிலேயோ solar panel அமைக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ஸோ இதை பயன்படுத்தி நம்ம மின்சாரத்தை வந்து சிக்கனமாக பயன்படுத்துவதற்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். மின்சார கட்டணங்களை வந்து நம்ம தவிர்த்துடலாம். சோலார்னால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் தான் இருக்கே தவிர அது வந்து ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். சரி, இந்த மானிய தொகையை யாரெல்லாம் பெற முடியும், அதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, solar பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆன்லைனில் பதிவு பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே இண்டிவிஜுவலாகவோ இல்லது அருகில் உள்ள பொது சேவை மையம் மூலமாகவோ நீங்கள் சோலாருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது மானியம் வழங்குவது யாருன்னு பாருங்கள். வீட்டுக்கோ அல்லது நிறுவனத்துக்கோ solar panel வந்து நம்ம அமைக்க விரும்புபவர்களுக்கு மத்திய அரசு நாற்பது சதவீதம் மானியம் தொகையாக வழங்குகிறது. இந்த மானியம் Ministry of New and Renewable Energy என்ற அமை அமைச்சகத்தினால் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த டிஸ்காம் என்ற நிறுவனம் தான் இந்த solar பேனலை நமக்கு கொடுக்குறாங்க. யாரெல்லாம் விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, solar பேனலை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். அதற்கு தகுதியானவர்கள் தான் நம்ம. அதற்கு தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா passport size photo, Aadhaar card, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மின் அட்டை, இந்த மூன்று ஆவணங்கள் இருந்தாலே போதும், நம்ம இந்த மானியத்தை ரொம்ப சுலபமாக பெற முடியும். ஒரு கிலோவாட்ஸிலிருந்து மூணு கிலோவாட்ஸ் கிலோவாட்ஸ் வரைக்கும் நாற்பது சதவீதம் மானியம் வழங்குறாங்க. நாலு கிலோவாட்ஸிலிருந்து பத்து கிலோவாட்ஸ் வரைக்கும் இருபது பர்சன்டேஜ் மானியம் வழங்குறாங்க. அதோடைய டேரிஃபை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக கொடுத்துட்றேன், நீங்கள் படித்து தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டென் கேவி, அதாவது டென் கிலோவாட்ஸ்க்கு வரைக்கும் தான் மானியம் வந்து நமக்கு கிடைக்கும். அதற்கு மேலே நீங்கள் ஏதாவது அப்டேட் பண்ணி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மானிய தொகை கிடைக்காது, மானியம் தரமாட்டாங்க.
solar panel மானியத்தை எப்படி வாங்கலாம்? நாற்பது பர்சன்ட் மானியத்தோட வீட்டிற்கு solar நம்ம அமைக்க விரும்புகிறவங்க நான் சொல்கிற வெப்சைட்டை நோட் பண்ணிக்கிங்க. solar rooftop dot G O V dot in. அதில் போயிட்டு அதிகாரப்பூர்வ இணையதளம் அதுதாங்க. அந்த இணையதளத்தில் அணு போயிட்டு அதில் இந்த மானியம் பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் பெற முடியும். மானியங்களை வந்து ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணவும் முடியும். இந்த விஷயம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா அருகில் உள்ள உங்கள் பொது சேவை மையத்தை போய் நீங்கள் அணுகுங்க. அவங்க இந்த வெப்சைட் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சோலாரை வந்து அமைக்கிறதுக்கான ஆன்லைன் பதிவு செய்து கொடுப்பார்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டான ஒரு நியூஸ். சோலாரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அக்ரிக்கு தான், விவசாயத்துக்கு தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இல்லைங்க. அவங்கவுங்க வீட்டுக்கே வந்து இது யூஸ் பண்ணுறப்ப மின்சாரத்தோட தேவைகள் நமக்கு குறைஞ்சி சோலாரை வந்து யூஸ் பண்ணுறப்ப மின்சாரத்தோடைய உற்பத்தியும் உபயோகிக்கக்கூடிய விஷயங்களும் ரொம்ப ஈஸியாக அமையும். அது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளப்படாது. அதாவது பார்த்திங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதிரி காலகட்டங்களில் நமக்கு மின்சார பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஆல்ரெடி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி டயத்தில் நம்ம வந்து வீட்டில் ஆல்ரெடி இன்வெர்ட்ரு, யூபிஎஸ் இதெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம். பட் solar அப்படிங்கிறது நம்மளுடைய சூரிய வெளிச்சத்தை அப்சர்வ் பண்ணி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வெளிச்சங்கிறனால நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபர்தராக அதற்கான மெயின்டெனன்ஸ் எதுவுமே இருக்காது. இதுக்கு மேலேயும் இன்னொரு சப்போர்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய செலவில் நாற்பது பர்சன்ட் மானியமாக நம்ம வாங்கி கொள்ளலாம். நம்ம ஒரு ஒன் லேக் செலவு பண்ணுறோம் அப்படின்னா நாற்பதாயிரம் ரூபா தள்ளுபடியில் நம்ம அந்த சோலாரை அமைத்து கொள்ளலாம். ஃப்யூச்சரில் வருங்காலங்களில் நமக்கு solar ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படும். ஏன்னா இப்போ இருக்கிற ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டிக்கு நம்மளால் மின்சாரங்கள் கொடுக்க முடியல. ஸோ மின்சார ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக்க முடியாதனால, உற்பத்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் குறைஞ்சனால, இங்கே வந்து கன்சியூம் வந்து அதிகமாகிட்டே இருக்கிறனால தான் இந்த மின்சாரத்துடைய தட்டுப்பாடு, மின்சார கட்டண உயர்வு இதெல்லாமே நமக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ solar அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடச்சிருச்சுன்னா அதை நம்ம உபயோகப்படுத்தி பழகி கொண்டால் நம்மனாலையும் மின்சாரத்தை தவிர்த்து வாழ முடியும். ஸோ solar ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அங்கமாக நம்ம வீட்டில் அமையணும்னா இமீடியட்டாக நீங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணி உங்கள் வீட்டுக்கு சோலாரை அமைக்கிறதுக்கான ஏற்பாடை செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் சொன்ன தகவல் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்தந்த தாலுக்கா வாரியாக பொது சேவை மையம் மூலமாக அணுகி விண்ணப்பித்து கொள்ளலாம். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இது புரியல அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் டெக்ஸ்ட் பண்ணி ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். எங்களோட சேனலில் வரக்கூடிய எல்லா தகவலும் உங்களுக்கு உண்மையாகவே பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் வீட்டில் solar வச்சுருக்கீங்களோ அவங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இந்த solar வந்து எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என சொல்லி மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.